Welcome to our channel. இன்றைக்கி காராமணி வச்சு vadai தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது காராமணியை ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து அதை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக சீரகம், நாலஞ்சு கருவேப்பிலை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை vadai மாதிரி தட்டி எடுத்து வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ப்ரௌனிஸ் கலர் வந்தோடனே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்பவே ஹாப்பியாகவும் சாப்பிடுவாங்க. டீ டைம் ஸ்நாக்ஸாக இதை கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.